வணக்கம். ஒரு நகரத்துடைய மிகப்பெரிய சேலஞ்ச் எதுவாக இருக்கும்னா கன்ஃபார்மாக டிராஃபிக்னு நான் கண்ணை மூடிட்டு சொல்லிடுவேன். பெங்களூரு, புனே, கொல்கட்டா, மும்பை, டெல்லின்னு பல சிட்டிஸ்லாம் டிராஃபிக்ல சிக்கி தவிக்குது. அதில் ஒரு முக்கியமான இடம் சென்னைக்கு. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசென்ட் டிராஃபிக் இருக்கு. ஏன்னா மற்ற சிட்டிஸ் அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கு. ஆனால் இப்போ ஃபியூச்சர்ல சென்னையும் அதே போல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா டிராஃபிக்ல எங்கேயோ இருக்கு, புனேலாம் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. மோஸ்ட் கன்ஜஸ்டட் சிட்டிலாம் சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது சீக்கிரமாவே சென்னையில ஒரு மாற்றம் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்துருச்சு. யாருக்கு ரெசல்யூஷன் இருக்கோ இல்லையோ, சென்னைக்கு ஒரு புது ரெசல்யூஷன் இருக்கு. அதுதான் ஏஐ. இந்த ஏஐ மூலமா டோட்டல் சென்னை டிராஃபிக்கே இந்த வருஷத்துல இருந்து மாறப்போகுதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். இதுல முதல்ல வருது டிரைவர்லெஸ் மெட்ரோ. நூத்தி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு மூணு முக்கியமான வழித்தடங்கள்ல ஃபேஸ் டூ சென்னை மெட்ரோ போயிட்டு இருக்கு. இந்த முக்கியமான வழித்தடங்கள் எல்லாத்துலயுமே இந்த டிரைவர்லெஸ் மெட்ரோ வரப்போகுது. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் செலவுல ஆல்ஸ்டாம் கம்பெனி கூட ஒப்பந்தம் பண்ணிருக்காங்க. இவங்க முப்பத்தி ரெண்டு ரயில்களை, அதாவது தொண்ணூத்தி ஆறு கோச்சஸை லேட்டஸ்ட் ஜிஓஏ ஃபோர் டெக்னாலஜியோட தராங்க. இதுல ஆட்டோமேட்டிக் ட்ரெயின் ப்ரொடக்ஷன் ஒரு சிஸ்டம் இருக்கு. இது இருக்கிறதால பாதுகாப்புக்கு நூறு சதவீதம் கேரண்டி இருக்க போகுது. ட்ரெயினை ஸ்டார்ட் பண்றது, ஸ்பீடை கண்ட்ரோல் பண்றது, கரெக்டா ஸ்டேஷன்ல வந்து நிப்பாட்டுறது, கதவு திறக்கிறதுன்னு எல்லாமே ஏஐ பார்த்துக்கும். சரி, இதுல ஆட்களே இருக்க மாட்டாங்களான்னா கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னா டிரைவர்லெஸ் மெட்ரோ இருந்தாலும் கூட ஒரு கண்ட்ரோல் ரூம் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும். அங்க நம்ம ஆட்கள் இதுக்காக வேலை செய்வாங்க. ஏதாவது எமர்ஜென்சின்னு வந்தா அவங்க கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. இது அடுத்ததா வருது இந்த மெட்ரோக்கு பின்னாடி இருக்கிற ஏஐ டெக்னாலஜி. ஒரு ரயில் ஓடுறது மட்டும் இல்ல, அதுக்கான ஏஐ உடைய வேலை அசாத்தியமானது. ஏன்னா இந்த ரயிலுடைய சாஃப்ட்வேருக்கான கோடிங், டெஸ்டிங் எல்லாத்தையுமே ஏஐ பார்த்துக்கும். இதுலதான் ப்ரெடிக்டிவ் மெயின்டெனன்ஸ் ஒன்று வருது. ஒரு ட்ரெயின்ல எப்ப ரிப்பேர் ஆகும், எப்ப சர்வீஸ் பண்ணணும்னு ஏஐ முன்னாடி கணிச்சு சொல்லிடும். இதனால ட்ரெயின் பாதியிலே நிக்கிற வேலை இருக்காது. இதுலதான் ஒரு முக்கியமான ப்ராசஸ் வருது. அதுதான் கண்டினியூஸ் லேர்னிங். டெய்லி கிடைக்கிற டேட்டாவை வச்சு ஏஐ தன்னைத்தானே அந்த சிஸ்டம் அப்டேட் பண்ணிக்கும். இதுல அடுத்ததா வருது ஸ்மார்ட் சிக்னல்ஸ். எமர்ஜென்சி டைம்ல முக்கியத்துவம் தர்றது. ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வண்டிலாம் சிக்னலுக்கு வந்தா சென்சார் மூலமா அது கண்டுபிடிச்சி தானாவே கிரீனுக்கு வர வச்சிரும். இதை அடாப்டிவ் சிக்னல்ஸ்ன்னு சொல்றாங்க. சென்னை டிராபிக் போலீஸ் நூத்தி அறுபத்தஞ்சு சிக்னல்ஸை மாத்திருக்காங்க. ஒரு பக்கத்துல கூட்டம் அதிகமா இருந்தா அதுக்கு ஏத்த மாதிரி சிக்னல் டைமிங் தானாவே மாறும். ஒரு பைலட் ப்ராஜெக்டா ஆலந்தூர் ஏர்போர்ட் ரூட்ல ஐஐடி மெட்ராஸ் கூட சேர்ந்து பேருந்துகளுக்கு முன்னுரிமை கொடுக்கிற சிக்னல்ஸை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல அடுத்ததா வருது ஸ்மார்ட் பஸ்ஸஸ். எம்டிசி பேருந்துகள் எல்லாத்தையுமே ஸ்மார்ட் பஸ்ஸா மாத்த போறாங்க. இப்போ முக்கியமான நிறைய பேருந்துகள்ல ஜிபிஎஸ் பொருத்திருக்காங்க. அது என்ன பண்ணும்னா ஒரே டைம்ல நிறைய பஸ் வராது. அந்த ஜிபிஎஸ்ஸை ட்ராக் பண்ணி கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்க ஆப்ரேட் பண்ணுவாங்க. எந்த டைம்ல எந்த பஸ் வரணும்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ ஒரே டைம்ல வராம அடுத்தடுத்தா வரும். அதனால கூட்டத்தை ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். இதுல அடுத்ததா வருது சீம்லெஸ் டிராவல். அதுல ஒரு முக்கியமான பங்கு Chennai One App-க்கு இருக்கு. பஸ் எப்போ வரும்னு பஸ் ஸ்டாப்ல இருக்கிற டிஸ்பிளே போர்ட்லையும் Chennai One ஆப்லையும் நம்ம ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். Ticket rate, timing, route map எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். எட்டு லட்சம் பேர் இதை ஏற்கனவே யூஸ் பண்றாங்க. இப்போ சென்னையுடைய பெரும்பான்மையான டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. ஏன்னா வருஷத்துக்கு அறுபதாயிரம் பஸ்ஸஸை டிஜிட்டல் பண்ணிட்டாங்க. இது இல்லாம இந்த மெட்ரோ டிக்கெட் வாங்குறது, ட்ரெயின் ரிட்டர்ன் டிக்கெட் வாங்குறது எல்லாத்துக்குமே ஒன்றா கனெக்ட் பண்ணியாச்சு. அதனால இனிமே இந்த கியூஆர் கோடு இருந்தால் மட்டுமே போதும், நீங்க கியூல நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுல அடுத்ததா வருது டேட்டா பிளானிங். அல்காரிதம் பிளானிங்கை வச்சு இதை முன்னெடுத்திருக்காங்க. இது கொஞ்சம் வித்தியாசமானது. மக்கள் எந்த இடத்துல நடமாடுறாங்க, எந்த இடத்துல அதிகமான கூட்டம் இருக்குன்னு ஏஐ கரெக்டா இந்த சென்சார் கேமரா வச்சு அனலைஸ் பண்ணும். அதை வச்சு ரோடு போடுறது, மேம்பாலம் கட்டுறதுலையும் அல்காரிதம்ஸ் உதவியா இருக்கும். இதை வச்சு தான் Kilambakkam skywalk, Tambaram and Guindy railway ஸ்டேஷனை சுத்தி எப்படி கனெக்டிவிட்டி இருக்கும்னு பிளான் பண்றாங்க. சரி, கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதுதான் ஏஐ லிமிட். இந்த ஏஐக்கான லிமிட் என்னன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது கொஞ்சம் கியூரியாசிட்டியாவே இருக்கு. விஷயம் என்னன்னா, இப்ப சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மழை வெள்ளம் வந்துச்சு. சென்னையில நிறைய இடங்கள்ல மிகப்பெரிய அளவுல மழை வந்துச்சு. அங்க ஏஐ எந்த அளவுக்கு யூஸ் ஆச்சுன்ற கேள்வி இருக்கு. இப்போ மேனுவலா டிராபிக் போலீஸ் தான் இது எல்லாத்தையுமே சரி பண்ணாங்க. ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுது, இந்த ஏஐ பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல, பெரும்பான்மையான இடங்கள்ல மனிதர்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. அது மட்டும் கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு. ஆனா இந்த வேலைகளை சுலபமா செய்யும். அது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு ஒர்க்கை அது ஈஸியா பண்ணி கொடுத்துரும். அதுதான் ஏஐ வேலையே. ஸோ முக்கியமான எமர்ஜென்சி டைம்ல ஏஐ கட்டுப்படுத்தக்கூடாது. அந்த இடத்துல அதிகாரிகள் தான் முக்கியமான முடிவு எடுக்கணும், ஏஐ பண்ணக்கூடாது. ஸோ ஃபைனலாக சொல்லணும்னா சென்னை இப்போ டேட்டா டிரைவன் சிட்டியாக மாறிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ். கன்ஃபார்மாக வரப்போகிற காலகட்டத்தில் இது இன்னும் அப்கிரேட் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்ம தொடர்ந்து பேசுவோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.